வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா மான் கொம்பு வந்து செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு டிராயிங் வரைஞ்சிருக்கேன். அடுத்து நம்ம சிக்ஸாக்கு கட் பண்ண கொடுத்துருக்கோம். 2 காது 4 கொம்பு செய்ய வேண்டியதாக இருக்குது. எக்ஸ்ட்ரா கொம்பு நான் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், அது உடஞ்சிச்சுன்னா நம்ம ஒட்டுறக்காண்டி. இப்போ மான் தலையை பாருங்கள், இது வந்து பழைய மான் தலை. இதை மாடலாக வச்சு நம்ம டெமோ வந்து பண்ண போகிறோம். இது வந்து தேக்கு ஃபுல்லாக இந்த குட்டி மான் தலை. இப்போ இந்த மான் தலைக்கு 2 கொம்பும், பித்தளை மான் தலைக்கு 2 கொம்பும் நம்ம வந்து ரெடி பண்ணணும். இப்போ சிக்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், உளி பக்கத்தில் இருக்குது பாருங்கள். அதை நம்ம வந்து அடித்து செதுக்கி எடுக்கணும். இது கிராஸ் வாக்கில் அடிக்கணும், காலில் பிடிக்க முடியாது, கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வேலை பார்க்கணும். நம்ம சேனல் வந்து கார்விங் ப்ரோ. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துடும் வரும். கொம்பை பாருங்கள் எந்த அளவுக்கு வளைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டேன். நான் பர்மா தேக்கிறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு இது நிற்கும், ஒவ்வொரு நிற்காது. முடிஞ்ச அளவு நல்லா தெளிவாக பண்ணியாச்சு. அப்படியே குத்துனா வயிற்றுல சொருகிட்டு போயிடும், அந்தளவுக்கு ஷார்ப்பு. இப்போ காது ரெடி பண்ணியாச்சு, மான் காது. இதுக்கடுத்து நம்ம வந்து இதை வந்து பித்தளையில் மாட்டணும். அதுதான் கொஞ்சம் ரிஸ்க் ஆகி போச்சு. மரத்தில் ஈஸியாக மாட்டிட்டேன். இப்போ வந்து கம்ப்ளீட்டாக மாட்டிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ வருது பாருங்கள். இவ்வளோ டூல்ஸு தேவைப்படுது அந்த மான் தலையை மாட்டுறதுக்கு. இது வந்து டெமோக்கு கொடுத்த மான் தலை. இது வந்து பித்தளை மான் தலை. இது வந்து மரத்தில் செஞ்சது. மான் தலையும் தேக்கு தான், கொம்பு காதும் தேக்கு தான், பர்மா தேக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர், like, subscribe.